Yaatrigan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம், அதில் குறிப்பாக ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு உலக நாடுகளுடைய தலைவரோடு அவர் பரஸ்பரமாக பேசிய விஷயங்கள், மிக பிரதானமாக ரஷ்ய அதிபர் புதினோடும் சீன அதிபரோடும் அவர் சந்தித்து பேசிய விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒரு ஜியோ பொலிட்டிக்கலி அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அப்படின்னு நம்மோடு பேசுவதற்காக சர்வதேச அரசியலில் ரொம்ப நுட்பமாக தெரிந்த பேராசிரியர் கணேஷ்குமார் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஃபஸ்ட்டு பிஎம் உடைய இரண்டு நாடுகள் பயணம், ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு டேம், இன்னும் அவர் japan சைனா இந்த ரெண்டு பயணத்தை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது கான்ட்ரடிக்டரி கண்ட்ரிஸை விசிட் பண்றது அப்படிங்கிறது வந்து கஷ்டமான விஷயம். இது எப்படின்னா ரொம்ப ரொம்ப லோக்கலா சொல்லணும்னா அமெரிக்கா போயிட்டு ரஷ்யா போயிட்டு வர மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடிய ரெண்டு துருவங்கள்.
ம்
ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்க முடியும் என்னன்னா, வாங்கி அப்படிங்கிறவர் வந்து சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். போன போன வாரம், அதாவது ஒரு பத்து நாள் முன்னாடி india வந்தார். இந்தியால இருந்து நேரா பாகிஸ்தான் போயிட்டு பாகிஸ்தானுக்கு அப்புறமா சைனா போனார். ஸோ இதே இதே மாதிரி தான் நம்ம என்ன பார்க்கணும்னா, சைனாவுக்கும் சைனாவுக்கும் ஜப்பானுக்குமான உறவு வந்து அப்படிப்பட்ட உறவு. ஸோ அதனால japan முதலில் பயணம், அதற்கப்புறமா சைனா பயணம், இது ரெண்டுமே அப்படியே ஆப்போசிட். இது வந்து ரொம்ப நட்பு நாடு. இது வந்து காலங்காலமா தொன்று தொட்டு கலாச்சார ரீதியாகவும் பூகோள ரீதியாகவும் தொடர்பு உள்ள நாடு இருந்தாலும் நடுவுல கொஞ்சம் வாய்க்கா தகராறு இருக்கு. ஸோ இந்த இந்த வாய்க்கா தகராறு சரி பண்ணணும். ஸோ ரெண்டுமே முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா japan வந்து ஒரு பெரிய பிரச்சனையில இருக்காங்க இப்ப.
ம்
ஸோ பொருளாதார ரீதியாக நல்லா இருந்தாலும் அவங்களோட உள்நாட்டு ஸ்திரத்தன்மையில சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு வந்து அவங்க வந்து they are looking for partners, அதாவது ஒரு நல்ல நண்பர்கள் அவங்க வந்து க்ளோஸா ஒர்க் பண்றதுக்கு தேவை.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அந்த நட்பு நாடு அப்படின்ற நம்ம பார்க்கணும்னா பாகிஸ்தான் அப்படின்றது நம்மளுடைய எப்படி வேண்டப்பட்ட விரோதி பக்கத்துல வச்சிருக்கோமோ அதே மாதிரி சைனாவுக்கும் இவங்களுக்கும் ஜப்பானுக்குமே பிரச்சனை. ஆனா முதல்ல நம்ம சைனாவுக்கு போகாம முதல்ல ஜப்பானுக்கு போனோம். அது வந்து இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான ஆனுவல் சம்மிட். ரெண்டு பேருமே ஒரு அதாவது ரெண்டு பேரும் பைலேட்ரல் பார்ட்னர்ஷிப்பை பத்தி அதோடைய அடுத்த அடுத்த கட்ட வளர்ச்சியை பத்தி பேசுறதுக்காக போனாரு. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினோரு ட்ரில்லியன் எண் அளவுக்கான ஒப்பந்தங்கள், அதாவது பதினோரு ட்ரில்லியன் அப்படிங்கிறது அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அளவிற்கான பணம் வந்து இந்தியாவிற்கு japan வந்து முதலீடாக கொடுக்க இருக்கிறது. அது அதை பத்தி அதை பத்தி டிஸ்கஷன் போகுது. முக்கியமா இன்னொரு விஷயத்த நம்ம பார்க்கணும் என்னன்னா, இது அமெரிக்காவுக்கு japan வந்து ஒரு ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கான பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. அது போன வாரம் வந்து இந்த டாரிஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் ஆடின ருத்ர தாண்டவத்துல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இப்போதைக்கு நம்ம பணம் நம்ம கிட்ட முதல்ல இருந்தா போதுன்ற அளவுக்கு அது எல்லாத்தையுமே அது வந்து இன்வெஸ்ட்மெண்டா கொடுக்கறதா தான் சொல்லியிருந்தோம்.
ம்
இப்ப எங்க நாடு இருக்கிற நிலைமையில நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறது இல்லை, அந்த ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலரை கொடுக்க போறது இல்லை.
ம்
ஆனா இந்தியாவுக்கு இப்போதைக்கு அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு, அதாவது பதினோரு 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 ட்ரில்லியன் எண் அளவுக்கான முதலீடு இந்தியாவுக்கு வருகிறது. அது முதல்ல. ரெண்டாவது கட்டமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆறாவது தலைமுறை போர் விமானம், சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் வந்து நம்ம செய்ய போறோம். அதுக்கு வந்து japan ஓட ஒரு கூட்டு தயாரிப்பாக இருக்கும் அப்படின்றது நம்ம பாக்குறோம். ரஷ்யாவோடையும் நம்மளுடைய ஆராய்ச்சி இருக்கு. ஆனா இந்த பக்கம் கிழக்கு பகுதியில லுக் ஈஸ்ட் பாலிசியிலேயே நம்மளுக்கு வந்து ரொம்ப, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய நட்பு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா japan. சோ அந்த நாட்டோட நம்ம வந்து உறவு நல்லா மேம்பட்டு மேம்பட்டுட்டு வருது. ஷின்சோ அபே அவர்களுடைய காலத்திலிருந்து modi அவர்களும் ஷின்சோ அபே அவர்களும் அதாவது நாடுகளை தாண்டி தலைமையை தாண்டி ஒரு நட்பு பாராட்டிய தலைவர்கள். அப்போதுல இருந்து நல்ல ஒரு நட்பு இருக்கு. குவாடுல நம்ம ரெண்டு பேருமே மெம்பரா இருக்கோம். அதே மாதிரி ஜி டுவெண்ட்டிலையும் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆறாவது தலைமுறை விமானம் அப்படின்றது இந்த சைட்ல நம்மளுக்கு ஒரு கூட்டமைப்புல வந்ததுன்னா அதுவும் ஒரு நம்மளுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும். அதே மாதிரி japan வந்து மேற்கத்திய நாடுகளுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியையும் நான் இந்த இந்த வாயிலாக வைக்க விரும்புகிறேன்.
மிக முக்கியமான விஷயம்.
ஏன்னா ஏன் அப்படி ஏன் அப்படின்னா இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வாக்குல japan உடைய ஒரு ஃபாரின் பாலிசின்றத மிலிட்ரி பாலிசி ஒரு மாற்றம் வருது. என்னன்னா japan வந்து அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்வதில்லை அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிற நாடு. ஆனா அவங்க வந்து அந்த பாலிசியை வந்து அந்த சமயத்துல கொஸ்டின் பண்றாங்க. எதுக்காக ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, அதுலயும் பாகிஸ்தான்லாம் வச்சிருக்கும் போது நார்த் கொரியா வச்சிருக்கு. இப்ப நம்ம நம்ம கிட்ட இருந்தா தானே அவன் பயப்படுவான். சோ அந்த அந்த எண்ணம் வந்து அதாவது அமெரிக்கா வந்து japan ஐ அணு ஆயுதம் கொண்டு தாக்கியது, அப்புறமா வேண்டாம் இந்த பிரச்சனை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு அணு ஆயுதமே வேணாம்னு நினைச்சிருந்த நாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா அணு ஆயுதத்தை நோக்கி நகருகிற ஒரு தருணமா தான் நம்ம இதை பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் கோவிட் பெருந்தொற்று, அப்புறமா உலகத்துல ஸ்திரத்தன்மை இல்லைன்றதுனால அது பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல. ஆனா இதை வந்து இந்த சமயத்துல முக்கியத்துவம் பெறுமானா கண்டிப்பா பெறும். ஏன்னா உலகத்துல சுத்தி எதுவுமே பார்க்க நல்லா இல்லை அப்படின்றது japan நாட்டு ஆட்சியாளர்களுக்குமே புரியும். அதனால அவங்களும் அதை நோக்கி நகர்வார். ஸோ அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா india அதை கண்டிப்பாக கையில் எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
ஸோ அங்கே போயிட்டு அப்படியே சைனாக்கு வந்துட்டாங்க ஷாங்காய் மாநாட்டுக்கு.
ஆமா, அதுல வந்து முக்கியமா சொல்ல வேண்டியது japanல ஒன்னே ஒரு மாத்திரம் சொல்ல விரும்புறேன். என்னன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இந்தியாவும் japanும் சேர்ந்து ஆஹ் மாபெரும் வெற்றி. அதாவது இப்ப மாருதி சுசுகி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஹோண்டா எடுத்துக்கிட்டாலும், யமஹா எடுத்துக்கிட்டாலும், அதே மாதிரி வந்து டொயோட்டா எடுத்துக்கிட்டீங்களாலும் எல்லாமே வந்து india japan இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவ்வளோ ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் மில்லியன் கணக்குல வித்து தீர்ந்திருக்க யூனிட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாமே நான் சொல்றது இந்தியாவும் japanும் சேர்ந்து உருவாக்கிய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருக்கிற வெற்றி.
பிரதமர் modi அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த ஆட்டோமொபைல்ல மாத்திரம் ஏன் நம்ம வெற்றியை பற்றி பேச வேண்டும், மற்ற ஃபீல்டு எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லா டிஃபென்ஸ் செக்டர்ல பேசுவோம். அதே மாதிரி அப்கமிங் குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து ஏஐல இருந்து எல்லாமே நம்ம ஏன் ஒன்னா பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியையும் அதற்கான கலாச்சார ரீதியாகவும் டெக்னாலஜி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நம் கூட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் அப்படின்றத எல்லாத்தையுமே முக்கியமா சொல்லிட்டு வந்திருக்காரு. அதுக்கான ஆக்கப்பூர்வமான செயல்களும் முடக்கிவிடப்பட்டிருக்கிறது அப்படின்றத நான் இது இது வாயிலா நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
டைரக்டா அப்புறம் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு, அந்த மாநாட்டில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi, சீன அதிபர், ரஷ்யன் பிரசிடென்ட், இன்னும் எல்லா நாடுகளுடைய தலைவர்கள், ஷாங்காய் ஒத்துழைப்பு கமிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய தலைவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நமக்கெல்லாம் உணர்த்திச்சுது. ஆனால் எனக்கு என்னன்னா, modi இதுல செஞ்ச சாதனைன்னு ஏதாவது இருக்குதா?
modi அவர்கள் இந்த மாநாட்டுக்கு போனதையே நான் சாதனையா தான் பாக்குறேன். ஏன்னா சைனாவுடைய மூவ் அந்த மாதிரி இருந்தது. சைனா வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து முதல் முதல்ல எல்லா நாடு மீதும் நம்பிக்கை வைத்து தான் தன்னுடைய பணியையும் தன்னுடைய கூட்டமைப்பையும் ஆரம்பிச்சார். அதாவது பாரத பிரதமர் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் வந்து மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து பதவி ஏற்கும் போது, இருபத்தி ஆறாம் தேதி பதவி ஏற்கும் போது எல்லா நாட்டு தலைவர்களும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் உட்பட எல்லா நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டு தான் பதவியை ஏத்துக்கிட்டார். சோ சார்க் நாடுகள் நான் உங்களெல்லாம் வச்சு சாட்சியா வச்சுதான் என் பதவி ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டார். ஏன்னா அந்த முதல்ல எடுத்த உடனே பாகிஸ்தான் வந்து அப்ப நல்ல ஈக்குவேஷன்ல கிடையாது, இருந்தாலும் நான் இந்த வாட்டி ஒரு சே திரு திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நிறைய பேச்சுவார்த்தையில நடந்து கடைசியில அவங்க திருந்தலைன்றதுனால அவங்க பேச்சுவார்த்தை நடந்தது எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நிறுத்திட்டோம். இப்பவும் ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை நட நடைபெறும்னா அது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை திருப்பி கொடுத்துட்டு மத்ததெல்லாம் பேசுன்றதுதான் நம்ம ரெடியா இருக்கும். அதே மாதிரி சைனாவுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாசம் வரைக்கும் அது ஜி ஜின்பிங் அவர்கள் சென்னை வந்து மகாபலிபுரத்துல வந்து அந்த விழா கொண்டாடு.
ஒரு பத்தொன்பது இருபது நேரம் அதோட சந்திச்சிருக்கார் இல்லையா?
ஆமா, இருபது தடவை பத்தொன்பது தடவை ஒன் டு ஒன் மீட் பண்ண பிறகு நீங்க வந்து கால்வான்ல வந்து சண்டை போட்டது, அந்த பகுதியை வந்து ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணது அப்படிங்கிறது ஒரு பெரும் ஏமாற்றம். அது ஒரு பேக் ஸ்டாபிங் மாதிரி தான், பேக் ஸ்டாபிங் மாதிரி எல்லாம் கிடையாது, பேக் ஸ்டாபிங் தான். சோ அதையும் மீறி அதுக்கப்புறமா வந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவதில்லைன்னு முடிவு பண்ணோம். நிறைய போரம்ல ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ற மாதிரி வந்தது. மூஞ்சி நேருக்கு நேரா பார்க்கும் போது கூட பேசாம போனார் பிரதமர் அவர்கள். ஏன்னா அவங்க பண்ணது தப்புன்னு அவங்க உணர வச்சார். அதுக்கப்புறமா ரீசெண்டா, அதாவது அந்த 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 ஐஸ் வந்து எப்ப உடஞ்சது அப்படின்னா, இந்தோனேஷியால ஜி டுவெண்ட்டி சம்மிட்ல india வந்து தலைமை பீடத்தை ஏற்கும் பொழுது அப்ப வந்து ஒரு முப்பது செகண்ட் டைம்ல பேசினாரு பிரதமர் modi யும் சைனா அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும். முப்பது செகண்ட் தான், அந்த இருபது செகண்ட்ல தான் அவர் ஏதோ சொன்னார், இது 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 இப்படிதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சமிக்ஞையை மாத்திரம் காமிக்கும் போது ஓகே, இதுக்கு மேல பேச்சுவார்த்தைன்னா இதுதான் அப்படின்னும் போது அவங்களும் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அது மிலிட்ரி லெவல்ல ஃபர்ஸ்ட் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அப்புறமா வெளியுறவு செயலாளர்கள் அளவுல ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அப்புறமா போ பத்து நாளைக்கு முன்னாடி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அளவுல ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அங்க ஊர் அவங்க ஊர்ல இருந்து இங்க வந்தாங்க, நம்ம ஊர்ல இருந்து அங்க போனாங்க. சோ எல்லாமே அஜித்குமார் தோவல் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள் எல்லாமே நிறைய பேச்சுவார்த்தை நடத்தி சரி ஓகே இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்கும். எஸ்சிஓ மாநாடு லாஸ்ட் த்ரீ இயர்ஸா எடுத்து பாருங்க, இந்தியாவுடைய பங்களிப்பு பெரிய லெவல்ல இல்ல. எஸ்சிஓ உடைய செயல்பாடே வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. india எஸ்சிஓ மாநாட்டுக்கு போன பிறகுதான் இந்த எஸ்சிஓ மாநாடுன்றது இப்ப சூடு பிடிச்சிருக்கு. ஓகே இது வந்து ஒரு ஓகே இது வந்து ஒரு ஐநா சபை மாதிரி, இது ஒரு மிச்சர் மாமா எக்ஸ்ட்ராவா ஒரு மிச் நிறைய மிச்சர் மாமா இருக்கு குரூப். இந்த ஜி செவன் அப்புறம் you UNO இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும் போது எக்ஸ்ட்ராவா ஒரு mixture
G twenty G twenty
G G twenty mixture மாமா கிடையாது. india வந்து அதை அதை வந்து ஆக்டிவா கொண்டு போயிட்டு இருக்கு. அதாவது குளோபல் சவுத் கண்ட்ரிஸ் எப்போ உள்ள வந்ததுனாலும் அது வந்து உங்களுக்கு வந்து மிச்சர் மாமாவே இல்ல. ஏன் ஜி டுவெண்ட்டி நான் இல்லைன்னு நான் ஆணித்தனமா சொல்றேன்னா, ஜி செவன் சக்சஸா இருந்ததுன்னா ஜி டுவெண்ட்டிக்கு புரியல.
BRICS எப்படி இருக்கு? பிரிக்ஸ்
பிரிக்ஸும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆர்கனைசேஷன், அதுக்காக பிரிக்ஸுக்கு எதிராக தான்.
okay, like G twenty பிரிக்ஸும் ஜி டுவெண்ட்டியும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்கிறீங்க.
ஆமா, ஏன்னா ஜி செவன் ஃபெயில் ஆனதுனால ஜி டுவெண்ட்டிக்கே வந்தாங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே,
ஏன்னா ஜி செவன் நல்லா போயிருந்ததுன்னா நம்ம இருந்தா என்ன செத்தா என்னன்ற கணக்குல தான் அவங்க இருக்காங்க. மேற்கத்திய நாடுகள், வளர்ந்த நாடுகள்னு ஒரு மெத்தன போக்குல இருக்கிற நாடுகள் வந்து எவன் செத்தா எனக்கு என்ன, நான் என்னோட வாழ்க்கை வண்டி ஓடுதா போதும் அப்படின்ற மாதிரி தான் ஜி செவன் வச்சிருந்தாங்க. அந்த ஜி செவன் ஃபெயில் ஆனதுனால ரஷ்யாவை கூட சேர்த்துக்கிட்டு ஜி எயிட்னாங்க. அதுக்கப்புறமா உக்ரைன்ல இருக்கக்கூடிய கிரிமியா அப்படின்ற பகுதியை ரஷ்யா பொது வாக்கெடுப்பு மூலமாக தன்னுடைய வசம் எடுத்துக்கொண்டது. அதே அதை காரணம் காமிச்சு ஜி எயிட் திருப்பி ஜி செவனா மாத்துறேன்னு சொல்லி மாத்தினாங்க. அதுக்கப்புறமா ஜி செவனும் ஜி எயிட்டும் ரெண்டு ஃபெயிலியர்ன்றதுனால ஜி டுவெண்ட்டியை வந்து இவங்க வந்து இப்ப தூக்கி பிடிச்சின்னு இருக்காங்களே தவிர ஜி டுவெண்ட்டி மேல மேற்கத்திய நாடுகளுக்கு பெரிய சந்தோஷமோ ஆஹ் நல்லா வந்திருக்கலாம் கிடையாது. ஸோ நம்ம அதாவது குளோபல் சவுத்துன்னு வளர்கின்ற நாடுகளோட பங்களிப்பின் மூலமாக தான் இந்த பிரிக்ஸ் ஆகட்டும் ஜி டுவெண்ட்டி ஆகட்டும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கே தவிர இந்த பணக்கார நாடுகள்னு சொல்லிட்டு மே மேலாதிக்கத்தோட சுத்திட்டு இருக்க நாடுகள் தன்வசம் வைத்துக் கொண்டிருக்கிற எந்த ஒரு கூட்டாண்மையும் வெற்றி பெற்றதாக இப்போது என்னுடைய பார்வையில் இல்லை. இது வந்து யூஎன்னா இருக்கட்டும், ஜி செவனா இருக்கட்டும், ஸோ ஓஐசிடி கூட அப்படிதான் நான் சொல்றது. எல்லாமே ஒண்ணு ஒண்ணும் அப்படிதான் இருக்கே தவிர ஒண்ணு வளர்ச்சியை நோக்கி. எதுக்காக பிரிக்ஸ் மேல இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எதுக்காக india மேல டாரிஃப், எதுக்காக சைனா மேல டாரிஃப், எதுக்காக ரஷ்யா மேல இவ்வளவு சாங்ஷன்ஸ், எல்லாத்துக்கும் காரணம் பிரிக்ஸ் சக்சஸ்ஃபுல்லா வருது. ஸோ ஜி டுவெண்ட்டி சக்சஸ்ஃபுல்லா வருது. இவங்க நடத்தி காமிச்சிட்டாங்களேன்ற வைத்தறிச்சல் தான் தெரியுதே தவிர வேற எதுவும் இல்லை. ஸோ எஸ்சிஓ மாநாட்டுக்கு india போன பிறகு எஸ்சிஓ மாநாடு ஒரு வெற்றிகரமான ஒரு பாதையை நோக்கி திரும்பி இருக்கிறது. முக்கியமா இந்த ட்ரம்ப் டாரிஃப்ன்றது வந்து உலகத்துல ஒரு எக்கானமி, அதாவது பொருளாதாரத்தை ஆயுதமாக பிரயோகப்படுத்துது. டாலரை வந்து ஒரு வெப்பனைசேஷனா பண்ணி எந்த நாட்டையும் முடக்கி போடலாம் அப்படின்ற மேற்கு மேற்கு உலகத்து நாடுகளுடைய எண்ணத்தை இந்த எஸ்சிஓ மாநாடு ஒரு பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கு. அதை முடக்கி போடுறதுக்கான திட்டத்தையும் இந்த எஸ்சிஓ மாநாடு வைத்திருக்கிறது என்றால் அதை நம்ம வந்து பார்த்து பயப்பட வேணாம். அது ஒரு சந்தோஷமான கொண்டாடப்பட வேண்டிய விஷயம்னா, ட்ரம்ப் நீ டாரிஃப் போட்டனா போடு, அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் நான் யோசிப்பேன்னு சொல்லிட்டு இந்த பத்து நாடுகளோ இல்ல முப்பத்தி ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸோட சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நடப்பதுன்றது ஒரு பெரிய மேலாதிக்க சக்தியை கேள்வி கேட்கிறது. அதே மாதிரி இப்போது இருக்கக்கூடிய இந்த எஸ்சிஓ எஸ்சிஓ கூட்டமைப்புல இருக்கிற நாட்டுக்கு அவங்களோட இறையாண்மையை பாதுகாப்பதற்காக என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே தவிர, நாம வந்து கரெக்டான பாதையில நம்ம போயிருக்கோம். எஸ்சிஓ மாநாட்டுக்கு modi அவர்கள் போனதே வெற்றின்னு சொன்னதுக்கான காரணம் எஸ்சிஓ இவ்வளவு நாள் இருந்ததுக்கும் இந்த வருஷம் இருக்கிறதுக்கும் மேற்குலகம் மொத்தமும் இருக்கிற எல்லா மீடியா ஹவுசஸும் ஒரே ஒரு போட்டோவை மாத்திரம் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது modi அவர்கள், ஜி ஜின்பிங், அப்புறமா விளாடிமிர் புட்டின் இவர்கள் மூன்று பேரும் இருக்கு பேசிக் கொண்டிருக்கிற படத்தை தான் உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அத
இல்ல இல்ல இந்த மூன்று படத்தையும் இந்தியாக்குள்ள மட்டும்தான் ட்ரெண்ட் ஆகுதா, இல்ல உலகம் முழுசும் ட்ரெண்ட் ஆகுதா?
உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை தான் சொல்றேன், இந்தியால மாத்திரம் ட்ரெண்ட் ஆகுறதுல இது பிரச்சனையே இல்லையே. இதை வந்து நீங்க நரேட்டிவ்னு சொல்லிட்டு போயிடலாம். உலகம் முழுக்க பேசுறது அமெரிக்கா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகள் என்ன சொல்றாங்கன்னா, இதற்காக தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து அமைதி நோபலுக்கான அமைதி பரிசு கேட்கிறார் போல இருக்கு, மொத்தமும் முடிச்சு விட்ட போயா அப்படின்ற மாதிரிதான். அதாவது முடிச்சு விட்டீங்க போங்கன்னு ஒரு மீம் இருக்கும்ல, அது அமெரிக்க மக்களே ட்ரம்ப் அவர்களுக்கு மீம் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது இதுதான், முடிச்சு விட்டீங்க போங்க தான். ஏன்னா
ஏன் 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 இவ்வளவு முக்கியத்துவம் ஆச்சு? இந்த மூணு படம் ஒரு மூணு தலைவர்கள் சந்திக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல சந்திக்கிறது தான். பட் இப்போ ஏன் அது ட்ரெண்ட் ஆகுது?
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வாக்குல ரஷ்யா, india, சைனா அப்படின்னு ஒரு ட்ரோய்கா, அதாவது இந்த மூன்று நாடுகளுக்கான கூட்டமைப்பு. பிரிக்ஸ்ல இருக்கிற பியும் எஸ்ஸையும் எடுத்துட்டீங்கன்னா நடுவுல ஆர்ஐசின்னு ஒண்ணு இருக்கும். ஸோ பிரிக்ஸ்ல Brazil, Russia, India, China, South ஆப்பிரிக்கான்னு இருக்கு இல்லையா, அதுல பிஏ கட் பண்ணிட்டு எஸ் கட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் ஆர்ஐசின்னு இருக்கும். இந்த பிரிக்ஸ் நாடுகள்ல மிகப்பெரிய நாடுகள்னா இந்த மூன்று நாடுகள். அதாவது நான் சொல்றது பொருளாதார வளத்துல பாத்தீங்கன்னா முதல்ல இரண்டு முதல் இடத்துல சைனா இருக்கு, ரெண்டாவது இடத்துல india இருக்கு, மூணாவது இடத்துல ரஷ்யா இருக்கு, பிரேசில் இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு. இதுல இது மூன்றுமே ஆசிய நாடுகள். அதாவது ரஷ்யா, india, சைனா அப்படின்றது மூணு நாடுகளுமே ஆசியாவின் நாடுகள். இது மூணுமே லேண்ட் கனெக்டட் கண்ட்ரிஸ். அதாவது பூகோள ரீதியாக வரைபடம் பாத்தீங்கன்னா கூட இந்த மூணு ஒன்னா இருக்கக்கூடிய நாடுகள். பிரேசில் வந்து தென் அமெரிக்க நாடு, சவுத் ஆப்பிரிக்கான்றது ஆப்பிரிக்க நாடு. இது ரெண்டுமே தனியா இருந்தாலும் இது மூன்றும் ஒன்னாக ஒரு ஜாகிரபிக்கலி பூகோள ரீதியாக மூணும் கனெக்டான நாடு. அதே மாதிரி ரஷ்யா வந்து வளங்கள் கொண்ட நாடு, சைனா வந்து வளர்ச்சி, அதாவது பொருளாதார வளர்ச்சியை கொண்ட நாடு, india அறிவு வளர்ச்சியை கொண்ட நாடு. இது மூன்று ஒன்னாக சேர்ந்ததுன்னா உலகத்தோடைய அடுத்த அச்சு வந்து இந்த மூன்று நாடுகள் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சைனாவோடைய சில ராங் கால்குலேஷன்ஸும் சில பேராசை அப்படின்றதுனாலையும் அவங்க வந்து சீக்கிரமா பிஆர்ஐ கொண்டு வரணும்ன்றதுக்காக india மீது ஒரு அந்த போர் மாதிரி ஒரு சூழல் கொண்டு வந்ததுனால அந்த ஆர்ஐசி அப்படின்றது கடப்புல போடப்பட்டது. அந்த ஆர்ஐசி வந்து கடப்புல போட்டதை தூசி தட்டி எடுத்து வெளியில புதுசா பாலிஷ் பண்ணி பல பலன்னு தங்க முலாம் பூசி கொடுத்த ட்ரம்ப் அவர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் மாத்திரம் இந்த டாரிஃப்னு போடலன்னா இந்தியாவும் சைனாவும் ஒரு பக்கத்துல கொண்டு வரவே முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற நிலைமையில india வந்து அடிப்பணியாது அப்படின்ற நிலைமையில இருக்கு. இப்பவும் india அடிப்பணியில ஒரு சான்ஸ், சைனாவும் அவங்களுடைய அக்ரஷனை வந்து விட்டுறது நல்லதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சோ இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்வது அப்படின்றது காலகாலமா இருக்கிறது.
ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கு, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைகளை தூக்கி ஓர வச்சுட்டு இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க பாத்தீங்களா, இது மேற்குலக நாடுக்கு மிகப்பெரிய அடி. இது வந்து தொடரணும் அப்படிங்கிறத என்னுடைய பிரார்த்தனைகளா வைக்கணும் நான். ஏன்னா இது வந்து எந்த பிரச்சனை, அதாவது யார், அதாவது கல்லடி பட்டாலும் பண்ணா கண்ணடி படக்கூடாதுன்னு மூணு பேருக்கு நல்லா சுத்தி போட்டா சரியா இருக்கும்ன்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு வந்து பல பல பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இப்பவும் சொல்றேன், இந்த படம் அச்சுறுத்தலாக தான் பார்ப்பார்கள் மேற்குலக மக்கள், முக்கியமா மேற்குலக தலைவர்கள். இந்த படத்தை அவர்களுடைய மேலாதிக்கம், முக்கியமா டாலருடைய வெப்பனைசேஷன், டாலருடைய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய கூட்டமைப்பாகத்தான் இந்த மூன்று தலைவர்களையும் ஆஹ் யார் பார்ப்பான்னா கண்டிப்பா மேற்குலக தலைவர்களும் பார்ப்பாங்க, மேற்குலக மக்களுக்கும் பார்ப்பாங்க. ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம இரண்டு நாடுகளுக்குள்ளே நடக்கக்கூடிய வர்த்தகத்தை வைத்தே பணம் சம்பாதிக்க முடியும்னு டாலரை வச்சு காமிச்சிருக்காங்க. இப்ப இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் ட்ரேட் பண்றாங்க. எந்த ஒரு இதுல இந்தியர்கள் உழைக்கிறாங்க, ஸ்ரீலங்காக்காரங்க உழைக்கிறாங்க. இதுல எதுவுமே பண்ணாம டாலர்ன்ற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு ரெண்டு பக்கத்துல இருந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட் சம்பாரிச்சுட்டு இருக்காங்க அமெரிக்காக்காரங்க. சோ இதை நம்ம எங்க போய் சொல்றதுன்னே தெரியல. சோ அப்ப அதை தூக்கணும் அப்படின்னா அந்தந்த நாடுகள் அந்தந்த ரெஸ்பெக்டிவ் கரன்சில கொண்டு வரணும்னு பேசுனதுக்கே ஐம்பது பர்சன்ட், சைனா மேல இருநூறு பர்சன்ட், சோ ரஷ்யா மேல இருபதாயிரம் சாங்ஷன்ஸ். சோ இதெல்லாம் எங்க போய் முடியும்னா இதற்கு முடிவு கட்டுவதற்காக ஒரு சில விஷயங்கள் நகர் நகரணும்னு நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம். அதுக்காக நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் கூட நம்ம எழுதியிருக்கோம். சோ அதோடைய செயல் வடிவமா பார்த்தது இந்த இந்த மூவரும் சேர்ந்த படம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட பார்வை நான் வைக்கிறேன்.
ம், கணேஷ்குமார் சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.